Hello friends, welcome to my channel. Today வீடியோவில் கோஸ் அப்பள கூட்டு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ரெண்டு பட்டை, ஒரு இலை, ரெண்டு பச்சை மிளகா மீடியம் சைஸில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது லைட்டாக வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்குனதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா வதங்கும். நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நாம் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்குனதும் நம்மளுக்கு நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ நாம் கோஸ் சேர்த்துக்கலாம். நான் முந்நூறு கிராம் அளவு கோஸை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கோஸ் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நூறு கிராம் கடலைப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ இந்த தண்ணியை இருத்துட்டு கடலைப்பருப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் கடலைப்பருப்பை அப்படியே சேர்த்தோன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வேகாது, அதனால தான் ஊற வச்சு சேர்த்துக்கிறோம். இப்போது நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு kulambu மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போது நாம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுவே கரெக்டாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்தா நம்மளுக்கு கூட்டு திக்காக வராது, அதனால தான் நம்ம கரெக்டாக சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்மளுக்கு விசில் வர ஆரம்பிக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் நம்ம விசில் விட்டுக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கரில் எவ்வளோ விசில் விட்டால் வேகுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கோங்க. நாலு விசில் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ப்ரெஷர் போனதும் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பும் கோஸும் நல்லா வெந்திருக்கு. தண்ணி நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம அப்பளம் அதில் போடுறப்ப அதை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ நம்மளுக்கு கூட்டு நம்மளுக்கு திக்காக வரும். இப்போ நாம் கூட்டை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி ரெண்டு பச்சை மிளகா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ நான் காரத்துக்கு கொஞ்சமாக ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன்.
நல்லா வதக்கி விட்டாச்சு. நாம் இப்போ இதை கூட்டில் சேர்த்துக்கலாம். ஸோ ஸ்டவ்வில் நம்ம ரெடி பண்ணி வச்ச கூட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் ஆல்ரெடி நான் கூட்டு வேகும் போதே ஒரு ஆறு அப்பளம் கிட்ட பொரித்து வச்சுருந்தேன். அந்த அப்பளத்தை இப்போது நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். ஸ்டவ்வு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரசத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதத்தோட அப்படியேவும் சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் மொத்தமாக சேர்த்தாச்சு. இப்போ நாம் தாளித்து வச்சுருந்ததையும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு அப்பளத்தை கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அப்பளம் ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த கூட்டில் ஊற ஆரம்பிக்கும். அதில் இருந்த தண்ணியெல்லாம் இப்போ இது ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா திக்காயிடும். அவ்வளோதான், திக்காயிடுச்சு. ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், கோஸ் அப்பள கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.